Hello friends, welcome to MahaRathan Vlogs. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். நிறைய சிஸ்டர்ஸ் கேட்குறீங்க, சிஸ்டர் நீங்கள் ரெண்டு சேனல் ரன் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நான் ரெண்டு சேனல் வந்து ரன் பண்ணுறேன். ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ரீச் சரியாக கிடைக்கல அப்படிங்கிறதுனால இந்த சேனலையும் வந்து ரன் பண்ணிட்டு வரேன். எது பிக்கப் ஆகுதோ அதை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து பிக்கப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தாங்க நான் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி ஓட்டிக்கிட்டு வரேன். ரெண்டுத்துலேயுமே வீடியோ வந்து அட் அ டைமில் எனக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுது. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான பயனுள்ள டிப்ஸ் தாங்க. என்னென்னா, நிறைய பேர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வந்து வாங்குவோம். எல்லா வீட்லேயும் வந்து பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமித்து ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க இல்லையா? அது மோஸ்ட்டாக எதில் இருக்கும்னா கோல்டில் தான் இருக்கும். நாம் கஷ்டப்பட்டு கோல்டு வாங்கி ஏதோ ஒரு ரொட்டேஷனுக்காக தான் நிறைய பேர் வந்து கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. மற்றபடி வாங்கி அதை வாங்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா யாரும் அதை போட்டுக்கிட்டு நிறைய வெளியே கூட போயிருக்க மாட்டோம். அதை கடையிலேருந்து வாங்கிட்டு வருவோம், நேராக போயிட்டு பேங்க்கில் தூங்க வச்சுருவோம். இப்படி தாங்க போகுமே. இந்த மாதிரி நம்ம பேங்க்கில் வைக்கக்கூடிய இந்த நகைக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ஆர்பிஐ வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது கண்டிப்பாக எல்லா பெண்களுக்குமே தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா வந்து நிறைய பெண்கள் அந்த ஜுவல்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு ஜுவல் லோன் வச்சு அந்த காசை வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு விடுறது, இல்லை வீட்டில் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது கட்டுறதுக்காக ரொட்டேஷன் பண்ணுறது, இல்லை வேறு எதுலனா இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த ஜுவல்ஸை வச்சு தான் நிறைய பேரோட அந்த வீடே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மூவ் ஆகிட்ருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் அப்படின்னா மோஸ்ட்டாக நமக்கு கை கொடுக்கறதே வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்ஸ் தான். அப்போ நம்ம கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு கோல்டு வந்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க இல்லையா? அப்போ எதை எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ வந்து ஆர்பிஐ கொண்டு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் இனிமேல் நம்ம நகை வாங்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு ஆர்பிஐ வந்து பார்த்திங்கன்னா ஒரு த பெரிய இடியே நம்ம தலையில் இறக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம எல்லாருமே தங்கத்தை நோக்கி ஓடுறதுக்கான முக்கிய காரணமே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினைக்கிறோம். ஏன்னா சின்னதாக ஒரு பத்தாயிரரூவா கையில் இருந்தால் கூட நம்ம ஜு அந்த கோல்டு ஜுவல்ஸ் வாங்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை வச்சோம் அப்படின்னா நம்ம திரும்ப ரொட்டேஷனுக்கு வந்து யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அதோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகுங்கிறதுக்காக தான்.
இதுக்கு முன்னாடி நாம் வந்து நகை எடுத்துகிட்டு போவோம், பேங்க் பாஸ்புக் எடுத்துகிட்டு போவோம், இல்லை ஆதார் கார்டு ப ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போவோம். இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக ஜுவல் லோன் வச்சுட்டு நம்மளுக்கு வந்து அன்றைக்கே வந்து காசு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் இனிமேல் இது வேலைக்கே ஆகாதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜுவல் லோன் வந்து வாங்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த ஜுவல்லு உங்களோடது தானா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நிறைய பேர், எத்தனை பேருங்க நகை வாங்கி நம்ம அந்த நகையோட ரிசிப்டை கரெக்டாக பத்திரப்படுத்தி வைப்போம் சொல்லுங்கள்? நகையை பத்திரப்படுத்துறதே பெரிய விஷயம். அந்த ரிசிப்டை தூக்கி எங்கேயாச்சும் வச்சோம் அப்படின்னா அது தேடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். இது கண்டிப்பாக இது யாருமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை தான் ஆர்பிஐ வந்து கொடுத்துருக்காங்க. நானுமே கூட நிறைய வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ சின்ன சின்ன ஜுவல்ஸ் வாங்குவோம், அந்த ரிசிப்டை எங்கேயாச்சும் வச்சு மறந்துடுவோம். அதெல்லாம் யாருமே வந்து பத்திரப்படுத்துறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அப்பா அம்மா பேரண்ட்ஸோட ஜுவல்ஸ் இருக்கலாம், இல்லை நம்மளோட ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டியோட ஜுவல்ஸ் இருக்கலாம். அந்த மாதிரி எல்லா ஜுவல்ஸுக்குமே நீங்கள் வந்து ப்ரூஃப் இருக்கணும், பில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது இது எப்படி சாத்தியம் ஆகும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இனி ஜுவல் லோன் வைக்கிறீங்க அப்படின்னா ரிசிப்டோடு போங்க. அது எத்தனை கிராமு, என்ன வெயிட்டில் இருக்குது அப்படிங்கிறதோட எல்லா டீட்டெயிலும் கொண்டு போகணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்சன் வந்து ஒரு கிலோ அளவுக்கு தான் வந்து கோல்டு வந்து வைக்க முடியும். அது நமக்கு தேவையே படாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ் அந்த அளவுக்கு வச்சுருப்போமா அப்படின்னு தெரியாது. ரொம்ப அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நகை வச்சுருக்கிறவங்களுக்கு அந்த ப்ராப்ளம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் வந்து ஒரு பர்சன் வந்து பார்த்திங்கன்னா ஒன் கேஜி அளவுக்கு தான் அவங்க வந்து ஜுவல் வந்து வைக்க முடியும் அவங்களோட பேரில். சப்போஸ் எக்ஸ்ட்ரா வந்து வைக்கணும் அப்படின்னா வேறு ஒருத்தரோட பேரில் வந்து நம்ம வச்சுக்கலாம். மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து அந்த ஜுவல் லோன் வாங்குகிறோம் இல்லையா, அந்த ஜுவல்லோட வேல்யூ என்னவோ அதுலேருந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அளவு தான் நமக்கு வந்து லோன் வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறாங்க. அது வந்து மூணாவது பாயிண்ட். ஃபோர்த்து பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொண்டு போகிற நகை எல்லாமே டுவெண்ட்டி டூ கேரட் அவ்வளோ இருந்தால் மட்டும்தான் அந்த குவாலிட்டி, அந்த பியூரிட்டி செக் பண்ணுறாங்க. அந்த பியூரிட்டி செக் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி டூ கேரட்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லோன் வந்து சாங்ஷன் பண்ணுவாங்களாம். அதை விட கம்மியாக இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தான் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் இந்த மாதிரியெல்லாம் வந்திருக்கு. முன்னாடி வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக்கெல்லாம் வந்து சின்னதாக மார்வாடி கடையில் தான் வந்து நம்ம தாத்தா பாட்டி அம்மா அப்பா இவங்கெல்லாம் நகை வாங்கியிருப்பாங்க. அதோட பியூரிட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எயிட்டீன் கேரட் கூட இருக்குங்க, எயிட்டீன் கேரட் இருக்கும், டுவெண்ட்டி கேரட் இருக்கும். அப்போ அந்த மாதிரி நகையெல்லாம் நம்ம வந்து பேங்க்கில் வந்து வைக்கவே முடியாது. அப்போ அந்த மாதிரி நகையை நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ திரும்ப போயிட்டு நம்ம நகையை வந்து ரீசேல் பண்ணிவிட்டு வேறு நகையாக தான் வாங்கி வைக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த நகைக்கு வேல்யூ. இல்லைன்னா அந்த நகையை வீட்டில் மட்டும்தான் வச்சுக்கணும், அடகு கடைக்கு போகவே முடியாது. அதே மாதிரி இதனால வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து நிறைய பேர் நம்ம கண்டிப்பாக வந்து பேங்க்குக்கு போக மாட்டோம். ஏன்னா ரொம்ப ப்ராசஸ் பெருசாக இருக்குது, நீ பில்லெல்லாம் கேட்டால் நான் எங்கேப்பா கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஊரில் இருக்கக்கூடிய மார்வாடி கடைக்கு, அப்படி இல்லைன்னா ஃபினான்ஷியல் ஃபினான்ஸ் எல்லாம் நடத்துவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இந்த மாதிரி போயிட்டு எக்கச்சக்கமாக மாட்டிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வருமே. சேட்டுங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ப்ரூஃபுமே கேட்க மாட்டாங்க. கோல்டு கொடுக்குறியா கொடு, நீ நான் வந்து காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால வந்து கந்து வட்டி ரொம்ப அதிகமாகும். அது மட்டும் இல்லாத இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமான அளவு இன்ட்ரெஸ்ட்டில் வந்து அவங்கக்கிட்டலாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். சும்மா ஒரு பத்தாயிரரூபா வாங்குகிறோம் அப்படின்னாவே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இன்ட்ரெஸ்ட் வந்து வாங்குறாங்க. யார் அந்த சேட்டு கடையிலலாம் வைப்பாங்க இல்லையா அவங்க. அப்போ வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் வந்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து பே பண்ண வேண்டியதாக இருக்கும். இன்னும் இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அடுத்து வந்து நம்ம சீட்டெல்லாம் போட்டு காயின் எல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த காயின் வந்து காயின் மாதிரி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பேங்க்கில் வந்து வைக்க முடியாதுங்க. அந்த காயினுக்கு மேலே வந்து ஒரு ஊக் மாதிரி வச்சு அதை டாலராக நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த காயின்ஸ் வந்து நம்மளால் ஜுவல் லோனில் வந்து வைக்க முடியும். இதில் ஆர்பிஐ கொண்டு வந்த ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி பொருட்களும் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜுவல் லோனில் வைக்கலாமாங்க. இனிமேல் பாருங்களேன், கிடு கிடு கிடுன்னு வெள்ளி விலையும் ஏறப்போகுது. நம்மக்கிட்ட வெள்ளி பொருட்கள் இருக்குது அப்படின்னா நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அதை கூட நம்ம இனிமேல் வந்து வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கும் பில்லு கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தெரியல. இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை எடுத்த விலாக் அப்படிங்கிறதுனால மட்டன் பிரியாணி பண்ணிவிட்டு பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணியிருந்தேன். அந்த அளவுக்கு எனக்கு டேஸ்ட் ஒன்றும் செட் ஆகலை. இதே வந்து புல்லட் ரைஸோ இல்லைன்னா வந்து சீரக சம்பாவோ இருந்தால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். ரைத்தா பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்குல வடை செஞ்சுருந்தேங்க. இதுதான் வந்து ஞாயிற்றுக்கிழமை ரெசிபி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா மதியம் வந்து சாப்பிட்டு முடிச்சு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து பிக்சர் கிளம்பலான்னு சொல்லிட்டு மூவிக்கு தான் கிளம்பிட்டோம். என்ன மூவின்னு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி. ரொம்ப ஷார்ட் ஃபிலிம் மாதிரி இருந்தது, ஆனால் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்ல மெசேஜ் வந்து சொல்லியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. மழை, நாங்கள் சினிமாவுக்கு போகிறோன்னாவே மழை வந்துடுமா தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு பொன்னியின் செல்வனுக்கு தான் நாங்கள் வந்து தேட்டருக்கு போயிட்டு படம் பார்த்தோமே. அதோடு இப்போ தான் டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு கிளம்புறோம். கிளம்புறப்ப மழை வந்தது. இந்த மேட்டை ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார்கிட்ட இருந்து இந்த எல்லோ கலர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த சாரீ ரொம்ப பழசு தாங்க. இந்த மாதிரி டபுள் கலர் காம்பினேஷனில் மேட்டை போட்டோன்னா பார்க்கவே ரொம்ப அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குது. காட்டன் ரேஷன் புடவைங்கிறதுனால தண்ணி நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ணுது. உங்களுக்கும் டைம் இருந்தால் இந்த மாதிரி க்ரூசெட் வச்சு மேட்டை வந்து ட்ரை பண்ண. இப்போ ஸ்கூல் லீவ் விட்டனால முழு மூச்சாக உட்காந்து ஒன் டேலே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வந்து டீட்டெயிலாக போடணும் இந்த மேட்டை பற்றி அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்க.